மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசலாம். இந்த தேர்தல் களமே வந்து விஜயை மையப்படுத்தி விஜய சுத்தி தான் நடந்துட்டு இருக்கதா பாக்குறீங்களா?
அந்த கட்சி என்ன பண்ணிருக்கு? கரூர்ல போயிட்டு 41 பேரை பலி வாங்கியிருக்கு இல்லையா? அதுதான் அது செஞ்ச சாதனை. இப்போ மொழி தூய்மைவாதம் அப்படின்னு சொல்லும்போது அதற்கும் சாதிய வெறிக்கும் என்ன வித்தியாசம்? நான் ஒருவேளை இறந்துட்டேன் அப்படின்னா என் தலைவனை பார்க்கணும், ஒரே குறிக்கோள் எனக்கு.
ம்.
ஒருவேளை பார்க்கறதுக்கு முன்னாடி இறந்துட்டா என்னை புதைக்கும் பொழுது என்னோட சேர்த்து விஜய் அவர்களுடைய படத்தையும் வச்சுதான் புதைக்கணும்னு வச்சு பாருங்க.
ம்.
இந்த அம்மாவெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. வேணும்ட்டே இந்த படத்தை வந்து தள்ளி போக வைக்கணும், இதை வச்சு ஒரு அரசியல் பேசணும். தவெகவை ஏற்றி விட்டவர்கள் யாரும் கிடையாது, இறக்கி விட்டவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
2026 சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தல் களமே வந்து விஜயை மையப்படுத்தி விஜய சுத்தி தான் நடந்துட்டு இருக்கதா பாக்குறீங்களா?
இதுவே ஒரு பிம்பங்க.
ஓகே.
எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல. ஒரு கட்சி 75 வருஷம் ஆயிருக்குன்னு, ஒரு கட்சி வந்து 50வது வருஷத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, ஒரு கட்சி வந்து தன்னிச்சுதான் நிப்பேன் அப்படின்னுது, இன்னும் சில கட்சிகள் வேற வேற மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுற மாதிரி விஜய நோக்கி தான் போகுது அப்படின்றது பச்சை அயோக்கியத்தனம்ல. அந்த கட்சி என்ன பண்ணிருக்கு? கரூர்ல போயிட்டு 41 பேரை பலி வாங்கியிருக்கு இல்லையா? அதுதான் அது செஞ்ச சாதனை. அது சொல்ல முடியுமா? அப்படி சொல்லி நீங்க ஓட்டு வாங்க முடியுமா? அப்போ எதை வச்சு நடிகர் விஜய் அவர்களை வச்சுதான் அந்த அரசியலே சுழலுது அப்படின்றதே ரொம்ப பெரிய ஒரு பச்சை அயோக்கியத்தனம்.
ஓகே.
அப்படியான ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும் அப்படின்னு பணம் கொடுத்து செட் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா திடீர்னு கருத்து கணிப்புன்னு சொல்றாங்க, பார்த்தா 30%ன்றாங்க, 40%. நான் கேக்குறேன், 90% சொல்லிட்டு போங்களேங்க. எதுக்குங்க பாவம் பிசினாரித்தனமா 40 30ன்னு? 90%ங்க. எப்படியும் நீங்க எந்த வழியில சொல்றீங்கன்றது நமக்கு தெரியும்.
ம்.
நேர்மையா எல்லாரையும் பார்த்து இந்த கருத்து கணிப்பு கேட்டீங்களான்னா இல்ல. அப்போ சொல்றதுதான் சொல்றீங்க, அண்ணன் கிட்ட தானடா கேக்குறேன், நல்லா கேளுடா நல்லா கேளுடா அப்படின்ற மாதிரி நல்லா சொல்லிட்டு போங்களேன் அப்படின்ற. அதனால இந்த ஒரு நரேட்டிவ் அப்படின்றது வேணும்ட்டே கட்டமைக்கப்படுதே தவிர அதுல உண்மை என்பது ஒரு விஷயம் கூட, ஒரு துளி கூட கிடையாது. நான் என்ன கேக்குறேன், இப்பதான் வந்து விருப்ப மனு வாங்குதல் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம்.
ம். ஆமா. ம்.
இந்த விருப்ப மனு வாங்குதல்லையே அந்த இடமே வந்து ஸ்தம்பிச்சு போயிடுச்சான்.
ம்.
பனையூரே அப்படியே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க.
2 மணி நேரத்துல 50,000 பேர்.
50 இருக்கிற தொகுதி வந்து 234.
ம்.
நீங்க வந்து 50,000 வாங்கியிருக்கிறீங்கன்னா என்ன செய்ய போறீங்க? ஒரே இடத்துலயே வந்து பல பேரை நிறுத்த போறீங்களா? இல்ல அதுல நீங்க ஜல்லிச்சு எடுத்து எப்படி நிறுத்த போறீங்க அப்படின்றது இன்னும் கூட விருப்ப மனு கொடுக்கறதெல்லாம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா, ஆன்லைன்ல போயிட்டே இருக்கு.
அப்போ இந்த சூழல்ல இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. அந்த அவர்களுடைய தொண்டர்கள் இல்ல ரசிகர்கள் அவங்க விருப்ப மனுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கியிருக்காங்களா, இல்ல விஜய்க்கு யார் மேல விருப்பம் இருக்கு அவங்க எல்லாம் வாங்கணும்னு நினைச்சு வாங்கிட்டாங்களா என்னன்னே எனக்கு புரியல.
ம்.
இல்ல இந்த மனுவை வாங்கிட்டு என்னுடைய விருப்பம் என்னன்னு அதுல எழுதி கொடுக்கணும்னு சொல்லுவாங்களா அப்படின்னு நினைச்சு வாங்கியிருக்காங்களா?
ம். இல்ல, அப்படியுமே ஒரு சில பேர் எழுதியிருக்காங்க. அவங்க மனுக்களை வாங்கிட்டு அதுல ஜோசப் விஜய் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்திருக்காங்க.
சாதாரண என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, இந்த விருப்ப மனுவை அந்த அப்ளிகேஷன் வாங்கிட்டு நம்ம எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு அதை கொடுக்கும் பொழுது ஒரு தொகை கட்டணும் அப்படின்றது விதிமுறை.
ஆமா. ம்.
அப்போ இங்க வந்து ஜோசப் விஜய் தான் வந்து போட்டியிடணும் அப்படின்னா அதுக்கு தொகை இவர் கட்டுவாரா? எனக்கு புரியவே இல்லைங்க.
ம்.
மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், அந்த மாதிரி திருவண்ணாமலை விஜய், கன்னியாகுமரி விஜய் அப்படின்னு வீட்டுக்கு ஒரு விஜய் அப்படின்னு எல்லா தொகுதியிலும் ஒருவேளை நிக்க வைக்க போறாங்களோ?
வீட்டுக்கு ஒரு விஜய்.
தேர்தல் ஆணையம் கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி, ஐயா ஒருத்தர் வந்து 2 இடத்துலதான் நிக்கணும்னு இருக்கு, எங்களுக்காக இந்த தடவை எல்லா தொகுதிகள்லயும் நானே நிக்கணும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவர்களுடைய அரசியல் புரிதல் இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ எல்லா இடத்துலயுமே இவர் விஜய் தான் தலைவர், விஜய் தான் நிக்கணும் அப்படின்னா இது இது ஏதாவது சரிப்பட்டு வருதாங்க?
ம்.
அப்போ விருப்ப மனுவை அவங்க எதுக்காக வாங்கியிருக்கிறாங்கன்னு இப்ப புரிஞ்சிருச்சா?
ஓகே.
இந்த அளவுல இருக்கும் பொழுது விஜய நோக்கித்தான் இந்த அரசியல் களமே நகருது அப்படின்றது ரொம்ப பெரிய கேலி கூத்து. எனக்கு என்ன ஒரே பெரிய வருத்தம்னா, இளைஞர்களினுடைய சக்தி இருக்கு இல்லையா, அபார சக்தி.
ம். கண்டிப்பா.
இன்னைக்கு சென்ற தலைமுறையோட இன்றைய இருக்கக்கூடிய தலைமுறையினுடைய அறிவு வளர்ச்சி இருக்கு பாருங்களேன், அடிச்சுக்கவே முடியாது.
ம்.
இன்னைக்கு ஏஐல போய் பொளந்து கட்டுறான், வேற மத்த கலைகள்ல பாத்தீங்கன்னா பொளந்து கட்டுறான்.
ம்.
இப்படி இருக்கக்கூடிய இளைஞர்களை இவர் தவறாக வழி நடத்தி விடுவார் அப்படின்ற ஒரு கவலை தான் இன்னைக்கு எனக்கு இருக்கு.
ஓகே.
ஏன்னா இதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் இப்ப வரப்போறேன், இந்த படம் முடிச்சுட்டு வரப்போறேன், அந்த படம் முடிச்சுட்டு வரப்போறேன் அப்படின்னு சொன்ன அந்த இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து டயபெட்டிக் பேஷண்டாகவும் பிபி பேஷண்டாகவும் மாறி போயிருக்கிறாங்க.
ம்.
அடுத்ததாக நாங்க தான் இளைஞர்களுடைய சக்தியை வந்து திரட்டி எடுத்து வர்றவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியில இருந்து இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் ஐயோ அண்ணனை பத்தி என்னென்னமோ நினைச்சோம், கடைசியில அண்ணன் நொன்னன் ஆயிட்டானே அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை எல்லாம் பாக்குறோம்.
இல்ல, அவங்க பின்னாடி ஒரு ஒரு கட்டத்துக்கு ஒரு இளைஞர்கள் இருக்கதானே செய்யறாங்க.
அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்பை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன புரிஞ்சுக்கணும் நாம் தமிழர் பத்தி? அப்படி என்னதான் செஞ்சுறாங்க அவங்க?
என்ன கொள்கை இருக்கு?
அதான் சொல்றாங்க தமிழ் தேசியம்.
தமிழ் தேசியம் அப்படின்றது வந்து எங்க இருந்து அவர் எடுத்தாரு?
ஆரம்பத்துல தந்தை பெரியாரை பற்றிய பேசிய ஒரு நபர், தந்தை பெரியார் வந்து அவர் பேசணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு நீங்க நானும் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அது தந்தை பெரியார் போன்ற சீர்திருத்தவாதிகள் செய்த போராட்டத்தினுடைய விளைவுதான். அதை யாருமே மறுக்கவே முடியாது. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் சொத்துரிமை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அவர் போட்ட வித்தை திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதை வந்து சட்டமாக்கி இருக்கிறாங்க அப்படின்றதையெல்லாம் பாக்குறோம். இதை எல்லாத்தையும் வந்து மூடி மறைக்கக்கூடிய வேலையை போல இது பெரியார் மண் கிடையாது, பெரியாரே மண் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு பேச்சு.
ம்.
அப்போ நீங்க வரும்பொழுது உங்களுக்கு பெரியார் அப்படின்ற பேனர் தேவைப்பட்டிருக்கு. எப்படி நடிகர் விஜய் அவர்கள் சொல்றாரோ அந்த பேனர் தேவைப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு ஓரளவு திரள் நிதியை திரட்டுற வரைக்கும் தேவைப்பட்டிருக்கு. இன்னைக்கு திரள் நிதி வேற இடத்துல இருந்து வருது அப்படின்னு சொல்றதுனால அந்த கொள்கை தான் சரி அப்படின்னு பேசுவது எந்த வகையில நியாயம்? மொழி தூய்மைவாதம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மொழி தூய்மைவாதம் அப்படின்னு சொல்லும் போது அதற்கும் சாதிய வெறிக்கும் என்ன வித்தியாசம் இப்படின்ற ஒரு கேள்விகள் நமக்குள்ள எழுது இல்லையா?
ம்.
இதனால் தான் நம்ம வந்து சொல்றோம்.
ஓகே.
அப்போ ஒரு ஸ்ட்ரக்சர்டு இளைஞர்களை, பெரிய கனவுகளோடும் பெரிய எதிர்பார்ப்புகளோடும் இருக்கக்கூடிய இளைஞர்களை நீங்க தப்பா வழி நடத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களால வெளியில வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
ம்.
அப்போ அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எவ்வளவு வேஸ்ட் ஆயிருக்கு, அவங்களுடைய ஆற்றல் எந்த அளவுக்கு வீணாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதைத்தான் நம்ம சொல்ல வரோம். அப்படியே இங்க எடுத்து பாருங்க, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறிக்கிறான். என்னன்னா தலைவனை பார்க்கணும், தலைவா. அதுலயும் ஒரு பெண்மணி இருந்தாங்க பாருங்க,
ம்.
எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவங்க ஆமா, அதான் என் புருஷனை விட எனக்கு விஜயை தான் பிடிக்கும், அவங்க கூட பரவாயில்ல.
நிறைய பெண்மணி இருக்கிறாங்க, யார சொல்றீங்க? ஓகே.
ஒரு அம்மா சொல்லிச்சு, நான் ஒருவேளை இறந்துட்டேன் அப்படின்னா என் தலைவனை பார்க்கணும், ஒரே குறிக்கோள் எனக்கு.
ம்.
ஒருவேளை பார்க்கறதுக்கு முன்னாடி இறந்துட்டா என்னை புதைக்கும் பொழுது என்னோட சேர்த்து விஜய் அவர்களுடைய படத்தையும் வச்சுதான் புதைக்கணும்னு வச்சு பாருங்க.
ம்.
இந்த அம்மாவெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அவ உங்களை இந்த அளவுக்கு ஒரு சமூகத்துல ஒரு அந்தஸ்தோடு இருக்க வைத்த திராவிட சித்தாந்தத்தை பத்தி நீங்க என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? உங்களை இந்த அளவுக்கு வளர்த்தெடுத்த உங்களுடைய பெற்றோர்களை பத்தி நினைச்சிருக்கீங்களா? உங்களுக்கு கல்யாணம் திருமணம் ஆயிருக்கலாம், அந்த குடும்பத்தை பற்றி பிள்ளைகளை பற்றி எதை பற்றியுமே யோசிக்காம நடிகர் விஜய் அவர்களை என்னுடைய ரேஷன் கார்டுல சேர்க்கணும்னு சொல்லிச்சு பாருங்க. அந்த அம்மா யார் அவருன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
உங்க அண்ணனா தம்பியா என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சொல்லியிருக்கு நடிகர் விஜய். சரி, அப்படின்னா அவருடைய ஆதார் கார்டை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆதார் கார்டு மட்டும் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லுது அந்த அம்மா.
ஓகே.
இப்படியான ஒரு நபர்களை, ஒரு இளைஞர் கூட்டத்தை இப்படி வந்து வழி நடத்தக்கூடியவங்களா இருக்கிறீங்களே அப்படின்றதுதான் நம்முடைய வருத்தம். அந்த இடத்துலதான் இவரு சீமான் அவர்களையும் நம்ம பாக்குறோம். இப்போ சில தம்பிகள், ஆரம்பத்துல சேர்ந்த தம்பிகள்லாம் இதுல என்ன, இது வந்து காணல் நீரா நிஜமான ஆறா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு காணல் நீர் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்ததை நம்ம பாக்குறோம்.
ம்.
அந்த இடத்துக்கு நோக்கி தான் நடிகர் விஜய் அவர்களும் புறப்பட்டு போயிட்டு இருக்கிறார். இப்போ ஒண்ணு வேணாம், ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகல.
அந்த நேரத்துலதான் பராசக்தி வந்திருக்கு.
ம்
பராசக்திக்கு கிடைச்ச சான்றிதழ் ஜனநாயகனுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு கேக்குறாங்க. இத படிக்காத ஒரு பாமரன் கேட்டிருக்கான் அப்படின்னா விட்டுடலாங்க.
ம்
ஏன்னா அவன் வந்து விஜய் ரசிகன்.
ஓகே.
அவன் ஏற்கனவே 100 ரூபாய் டிக்கெட்டு இல்ல 200 ரூபாய் டிக்கெட்டை 2000மோ 5000மோ கொடுத்து வாங்கி வச்சிருக்கான்.
2000 ரூபாய் போயிங்க. ம்
அவன் கேட்டா சரி. ஆனா நல்லா தெரியக்கூடிய ஒருத்தங்க ஏன் அந்த படம் வரல அப்படின்னா, சென்சார்ல தணிக்கை குழுவுல சில விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நீங்க எடுக்கணுங்க, இது மத நல்லிணத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அப்போ என்ன பண்ணுவாங்க, யூஸ்வலா என்ன பண்ணுவாங்கன்னா அதெல்லாம் எடுத்துட்டு போடுவாங்க.
கட் பண்ணிட்டு போடுவாங்க. ம்
அப்படி இல்லாட்டி அந்த இடத்துல மியூட் பண்ணிடுவாங்க.
ம்
இதே தான் பராசக்திக்கும் நடந்தது. அதுல என்னென்ன மாற்றங்கள் நடந்தது அப்படின்றதே டீகோட் பண்ணி சொல்லியாச்சு. இது ஒரு பக்கம்.
ம்
பராசக்தி வந்ததுக்கு யார் காரணம், ஜனநாயகன் வராததுக்கு யார் காரணம் அப்படின்னா ஒரே காரணம்.
ரெண்டும் ஒரே ஆள் தான் காரணம். ம்
சரி, அப்போ அங்க என்ன தணிக்கை குழு வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, அதையாவது பேசணும்ல வெளிப்படையா. தணிக்கை குழு அப்படின்றது ஒரு தன் அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, அதாவது அட்டானமி, இண்டிபெண்டான ஒரு நிறுவனம்.
ம் ஓகே. ம்
ஆனா அதுக்கு எல்லை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்றிய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அது வந்து இருக்கு.
ம்
அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த வழிகாட்டுதலை கொடுத்திருந்தா நீங்க அதை சரி செய்யணும். அப்படி இல்லாட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நோக்கி தான் பேசணுமே தவிர, இல்ல அதுக்கு காரணமே திமுக அப்படின்னு சொல்ற அந்த அரசியல் நுட்பத்தை எப்படிங்க புரிஞ்சுக்கிறது?
ஓகே.
ஆனா விஜயனை சுத்தி தான் அரசியல் நகருது அப்படின்னு சொல்றது ரொம்ப பெரிய ஒரு குற்றச்சாட்டா நான் பாக்குறேன். இதை முடிச்சிடறேன்.
ம்
இப்போ ஜனநாயகன் வந்துட்டு வரல, உடனே வழக்கு போட்டாங்க, நாங்க நீதிமன்றத்துல பாத்துக்கிறோங்க சரின்னு போனாங்களே. அங்க போனதுக்கு அப்புறமா நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு தரப்பினரும் தணிக்கை குழுவும் படக்குழுவும் அங்க என்ன பிரச்சனை ஏது ஏது அப்படின்றத எல்லாத்தையும் சொல்லணும், அதற்கு வந்து ஒரு கால அவகாசம் கொடுக்குறேன், அதுக்கு வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிச்சு.
ம்
அதுலயாவது நின்னீங்களா? இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, நாங்க தணிக்கை குழுவே பாத்துக்கிறோம், அதனால இந்த வழக்க வாபஸ் வாங்கிக்கிறோம்.
வாபஸ் வாங்கிக்கிறேன்.
இத முதல்லயே செஞ்சிருந்தா வந்திருக்கோம்ல.
நிறைய படம் வந்திருக்கும். ம்
அப்ப அத்தனை பேரு டிக்கெட்டை வாங்கி இருக்கிறான் இல்லையா, அவனுடைய வாழ்க்கையை நினைச்சு பாத்தீங்களா? அவங்க வீட்டுல எல்லாம் கோடி கணக்கா சொத்து திரட்டி வச்சிருக்காங்களான்னு கேட்டா இல்ல. இன்னும் கூட இவரு ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசும்போது ஒரு தொண்டர், நீங்க என்னங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னு கேட்டா, பூ கட்டி வியாபாரம் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு.
ம்
பூ கட்டி வியாபாரம் செய்யக்கூடிய அந்த தம்பி கூட இந்த கட்சிக்காக உழைக்கிறார் அப்படின்னு அவர் பேசுறார். அப்போ அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களின் அல்லது ரசிகர்களினுடைய பொருளாதார நிலையை நீங்க கருத்தில் எடுத்தாவது நீங்க இதை சரி பண்ணிருக்கணும் இல்லையா? அப்போ வேணும்ட்டே இந்த படத்தை வந்து தள்ளி போக வைக்கணும், இதை வச்சு ஒரு அரசியல் பேசணும், இல்ல பராசக்திக்கு முன்னாடி இதனால வந்து போட்டி போட முடியாது அப்படின்றனால அடுத்த தேதியில வந்து இதை வெளியிடணும் அப்படின்னு நினைச்சாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இவ்வளவு சூழ்ச்சியும் அதுல அடங்கியிருக்கு.
இல்ல, இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் வந்து முன்ன எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து அதிமுகவும் ஒரு காரணமோ, அவங்க வந்து சரியா செயல்படலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு.
அதிமுக ரொம்ப ஒரு பெரிய கனவோடு இருந்தது. என்னன்னா, எடப்பாடி அவர்கள் ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு போகும் பொழுது திடீர்னு ஒரு தாவேக்காவனுடைய கொடி பறந்தது. பிள்ளையார் சுழி போட்டாச்சுடா அப்படின்ட்டாரு அவர். ஏன்னா அவர்களினுடைய கூட்டணி நமக்கு வந்துரும், நம்ம வந்துட்டு விட்டதை அங்க புடிச்சிடுறோம் அப்படின்னு நினைச்சிட்டு.
ம்.
ஏன்னா அவர் பொதுச் செயலாளர் ஆனதுக்கு அப்புறமா நடந்த தேர்தல் எல்லாமே தோல்விதான். இன்னும் கேட்டா ஒரு பட்டமே இருக்கு, சரி நம்ம சொல்லக்கூடாதுனால சொல்லலை, அதுவும் 10 தோல்வி அப்படிலாம் வரும்.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படியாவது தன்னை நிரூபிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நெருக்கடியான சூழல்ல இருக்கிறார். இப்போ இந்த தேர்தலும் என்னாகும் ஆகுன்றது நமக்கு தெரியும், அவருக்கு தெரியல. இந்த தேர்தலில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நிக்கிறாரு. அப்போ அந்த ஜெயிக்கிறதுக்காக என்ன நம்ம ஸ்ட்ராட்டஜியை பின்பற்றலாம் அப்படின்னா, இப்போ நடிகர் விஜய் அப்படி வெளியில வந்தார் அப்படின்னா இவ்வளோ பெரிய கூட்டம் வருது இல்லையா, அதனால அந்த கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறிடும் அப்படின்னு ஒரு கனவுல இருக்கிறார்.
ஓகே.
அந்த கனவு நிஜமாக்கணும் அப்படின்னு சொல்லிதான் புள்ளியார் சுழி போட்டாச்சே அப்படின்னு. இன்னும் கரூர் சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட திமுகவினுடைய சதி அப்படின்னு பேசினவர் இவரும் தான்.
ம்.
இப்போ இந்த சூழல்ல அவங்க வரல, கூட்டணி பக்கமே தலைய வச்சு கூட படுக்கல. இப்போ இதே அதிமுக தவெகவை விமர்சனம் பண்ணுதா இல்லையா?
ம். பண்ணுது.
பண்ணுது. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ இவங்க தான் வந்துட்டு அவங்கள ஏத்தி விட்டாங்கன்னு சொல்றதா அல்லது இறக்கி விட்டாங்கன்னு சொல்றதா அப்படின்னு கேட்டா, இப்போ இது மாதிரி நியூட்ரல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலைமையில தான் இருக்கு.
ம்.
அதனால தவெகவை ஏற்றி விட்டவர்கள் யாரும் கிடையாது, இறக்கி விட்டவங்க இருக்கிறாங்க.
ஓகே. கூட இருக்கிறவங்களா?
யாருடா என்ன தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இறக்கி விட்டவங்க ஒன்றியத்துல இருக்கக்கூடியவங்க.
ஓகே.
எப்படியாவது அந்த சிறுபான்மையினுடைய ஓட்டை பிரிச்சுக்கலாம், எப்படியாவது திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை உற்பத்தி செய்யலாம் அப்படின்றதுக்காக இறக்கித்தான் விடப்பட்டவராக என நம்மளால புரிஞ்சுக்க முடியுதே தவிர, அவருக்கு காத்திரமான அரசியல் அப்படின்றது இருக்கா அப்படின்ற கேள்வி ஒரு ரசிகையாக இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இருக்கு. இந்த தேர்தல் ஆமா நிச்சயமா நம்ம அந்த இது இந்த காதலுக்கு மரியாதை எல்லாம் எத்தனை தடவை பார்த்திருப்போம் அப்படின்றது நமக்கே தெரியல, அந்த அளவுக்கு நம்ம பாக்குறோம்.
ஓகே, நீங்க விஜய் ரசிகை. ம்.
அப்படி வந்து அவர் அந்த நகைச்சுவையா நடிக்கிறதாகட்டும் அல்லது வந்து அவர் சண்டை காட்சிகள்ல வர்றதாகட்டும் இதெல்லாம் வேற.
ம்.
ஆனா இன்னைக்கு வர வர இருக்கக்கூடிய படங்களை பாத்தீங்கன்னா அப்படியே ரத்தம் தெரிக்குது. ஒரு
அப்படியே ரத்தத்தை நாக்காலே நக்குவாரு இந்த ஜனநாயகன்ல.
ஐயோ நல்ல வேளை இன்னும் படம் வரல. அந்த காட்சி அமைப்பை பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ அப்படின்னு சொன்னா ஒரு அப்பழுக்கற்றவராக, ஒரு தன்னிகர் இல்லாத ஒரு தலைவனா நம்ம பாக்குறோம். ஆனா இன்னைக்கு சில இடங்கள்ல ஹீரோ அப்படின்றவர் வந்துட்டு ரொம்ப சமூக விரோத செயல்களை செய்யக்கூடியவராக, கையில எப்ப பார்த்தாலும் ஒரு மது கோப்பைகளோடையும் ரொம்ப அருவருப்பா இருக்கு பாக்குறதுக்கு.
ம். ஓகே.
இப்படியான ஒரு சூழலுக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டிருக்கோமே. இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆராதிக்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு இந்த மது மாதிரியான விஷயங்கள் மீது என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும்? இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடங்கள்லையும் கல்லூரிகள்லையும் மாணவர்களை வழி நடத்தணும் அப்படின்றதுக்காக நிறைய நம்ம சொல்லி கொடுக்குறோம். NSS, NCC, அடுத்தது வந்து சிற்பின்னு ஒரு திட்டம்.
ம் ம்
இதன் வழியாக அவங்கள வந்து இந்த தவறான பாதைகளில போகாம மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வேலையை பார்க்குறோம்.
ம்
ஆனா ஒரே ஒரு காட்சி தான், அதை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நீங்க காட்டும் பொழுது அந்த வயசுல கொஞ்சம் வயசாயிடுச்சு அப்படின்னு சொன்னா வேற, அந்த வயசுல அவங்களுக்கு என்ன தோணும்னா, பா இதுதான்டா கெத்து,
ஓகே. இந்த பக்கம் செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டு.
அவ்வளவுதான். ஒரே காட்சியில எல்லாத்தையுமே மாத்திட முடியும் இல்லையா? இதெல்லாம் தான் நமக்கு ரொம்ப பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. இனிமேல் இவர் இந்த தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறம் படம் நடிக்கும் பொழுது இந்த காட்சிகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு ரசிகையா நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே, நன்றி மேம். நிறைய தகவல்களை பகிர்ந்திருந்தீங்க. நன்றி.